வணக்கம் நண்பர்களே, Perambalur மாவட்டத்துல நூத்தி ஐம்பது கோடி மதிப்பீட்டுல புதிதாக பால் பவுடர் மற்றும் பால் பொருட்கள் தயாரிக்கும் நிறுவனம் வந்து அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த நிறுவனம் Perambalur ல எந்த இடத்துல அமைக்கப்படுகிறது, எப்போது இந்த நிறுவனம் செயல்பாட்டுக்கு வர இருக்கிறது என்பதனை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கலாம். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அரியலூர் மற்றும் Perambalur மாவட்டத்திற்கு பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை வந்து அறிவித்திருக்கிறார். அதில் தற்போது நிறைய திட்டங்கள் வந்து நிறைவடையும் தருவாயில் உள்ளது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைப்படி Perambalur மாவட்டத்துல திருச்சி சென்னை பைபாஸ்ல உள்ள பாடாலூர் பக்கத்துல திருவலக்குறிச்சி என்ற கிராமத்துல நாளொன்றுக்கு ஆறு லட்சம் லிட்டர் பால் கையாளும் வகையில பால் பவுடர் மற்றும் பால் பொருட்கள் தயாரிக்கும் நிறுவனம் வந்து அமைக்கப்பட்டு வருகிறது. பாடாலூர் பக்கத்துல அமைக்கப்பட்டு வரும் இந்த பால் தொழிற்சாலை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான ஊரக உள்கட்டமைப்பு நிதியுடன் இந்த பால் தொழிற்சாலை ஏழு மாடி கட்டிடத்துடன் இந்த தொழிற்சாலை வந்து அமைக்கப்பட்டு வருகிறது. இதற்கான பணிகள் வந்து கடந்த பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல இதற்கான கட்டுமான பணிகள் வந்து துவங்கியது. தற்போது இதனோட கட்டுமான பணிகள் வந்து இறுதி கட்டத்துல இருக்கு. திருச்சி, அரியலூர், கரூர், Perambalur, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, தஞ்சாவூர், திருவாரூர், திண்டுக்கல், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் இருந்து நாளொன்றுக்கு பத்து லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மூணு லிட்டர் பால் வந்து கொள்முதல் செய்யப்படுகிறது. இதுல விற்பனையானது போக நாளொன்றுக்கு ஆறு லட்சம் லிட்டருக்கு மேல உபரியாக பால் வந்து தங்கி விடுவதாக சொல்லப்படுகிறது. அப்படி உபரியாக தங்கக்கூடிய அந்த பால் வந்து உடனடியாக இந்த பால் தொழிற்சாலைக்கு கொண்டு வரப்பட்டு பால் பொருட்களாக மாற்றுவதற்கான ஏற்பாடுகள் வந்து செய்யப்பட்டு வருகிறது. Perambalur மாவட்டம் பாடாலூர் பக்கத்துல உள்ள இந்த திருவலக்குறிச்சியில அமையவிருக்கிற இந்த பால் தொழிற்சாலை மூலமாக இந்த பகுதியை சுற்றியுள்ள ஆயிரக்கணக்கான பேர் வந்து இந்த தொழிற்சாலை மூலமாக வேலை வாய்ப்புகள் பெறுவார்கள். அது மட்டுமல்லாம புதிதாக பால் பூத் ஏஜென்ட்டுகள் வந்து நீங்க வந்து நிறைய ஸ்டார்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம ஏற்கனவே நீங்க வந்து பால் தொழில் நீங்க வந்து பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா வேற வேற பால் பூத்துக்கு ரொம்ப தூரத்துல போய் நீங்க வந்து அந்த பாலை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு ரொம்ப நேரமாகும் அல்லது ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அப்போ உங்க ஊருக்கு பக்கத்துல நம்ம வந்து நம்ம ஊர் பக்கத்துல இந்த பால் பூத்து அமையும் போது நம்ம வெகு விரைவாக நம்ம வந்து இங்க பால் வந்து டெலிவரி செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கு. நம்ம மொத்தமாக ஒரு சில கிராமங்கள்ல போய் நம்ம வந்து நூ ஐம்பது லிட்டர் நூறு லிட்டர் அப்படின்னு அந்த பாலை எடுத்துட்டு வந்து நம்ம வந்து பூத் ஏஜென்ட் கூட நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி நீங்க வந்து உங்க ஊர்லயே உங்க கிராமத்திலேயே நீங்க வந்து பூத் ஏஜென்ட் ஸ்டார்ட் பண்ணி மொத்தமாக அங்க உள்ள பால்லாம் வந்து கலெக்ட் பண்ணி இந்த பால் பால் பண்ணையில வந்து நீங்க டெலிவரி பண்ணலாம். அப்படி நிறைய வேலை வாய்ப்புகள் இந்த பகுதியில வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால இனி வரும் நாட்கள்ல நீங்க பால் சம்பந்தப்பட்ட வேலையில வந்து நீங்க வந்து துவங்க இருக்கிறீங்க அப்படின்னா இது சம்பந்தமாக நீங்க வந்து ஆலோசனை செஞ்சு அதுக்கப்புறம் நீங்க வந்து இந்த பால் தொழில வந்து நீங்க துவங்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஊரில் அமையவிருக்கிற இந்த பிரம்மாண்ட பால் தொழிற்சாலையை பற்றி நம்ம ஊரை சுற்றி உள்ள அனைத்து நண்பர்களும் தெரிந்து கொள்ள நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா அவங்களோட வாட்ஸ்அப் குரூப்லையும் வந்து ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பால் தொழிற்சாலை சம்பந்தமாக ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் வந்து மறக்காம டைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இது போன்ற தகவல்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நமக்கு வந்து சின்ன ஒரு மோட்டிவாக இருக்கும். மீண்டும் பிறகு ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.